Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு ட்ராவல் வீடியோ கிடையாது, ஒரு பர்சனல் வீடியோ தான். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கி வந்து எங்களோட ஆனிவர்சரி. 5வது ஆண்டு முடித்து 6வது ஆண்டு வந்து அடி எடுத்து வைக்கிறோம் வெற்றிகரமாக. அனிதா வந்து சர்ப்ரைஸாக பிளான் பண்ணி எனக்கு வந்து ஒரு மருதம் வில்லேஜ் ரிசார்ட்னு சொல்லிட்டு மகாபலிபுரம் கிட்ட இருக்குது. அது வந்து ப்ராப்பர் வில்லேஜ் மாதிரி இருக்கும், நீ வான்னு சொல்லி எனக்காக அவள் புக் பண்ணியிருந்தா. ஸோ நானும் வந்து அதே மாதிரி Anitha-க்கு ஒரு 2 கிஃப்ட் பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து ரொம்ப காஸ்ட்லியானதெல்லாம் கிடையாது. இது வாங்கணும் வாங்கணும்னு அனிதாவே ஆசைப்பட்டு சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து நான் வாங்கியிருக்கேன். இன்னொன்று வந்து நானாக ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நானாக ஒருத்த வந்து தேடி பிடிச்சி வாங்கியிருக்கேன். அது Anitha-க்கு எக்ஸைட் ஆகுமா இல்லை பிடிக்குமாலாம் தெரில. பட் எனக்கு ரொம்ப அது பிடிச்சது, பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது, அது வாங்கியிருக்கேன். அண்ட் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, அனிதாவை என்ன வீடியோ எடு, நான் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும், என்னோடய விளாக் எடு அப்படின்னு சொல்லி நான் அப்படி எடுத்துகிட்டு அதை பற்றின ஐடியாவே இல்லை Anitha-க்கு. நான் கொடுக்க போகிறது நான் வாங்கினதா எதுவுமே தெரியாது. அப்படியே பேசிவிட்டு அப்படியே அந்த பேச்சோட நடுவில் அதை கொடுத்துலான் இருக்கேன். வாங்க பார்ப்போம்.
ஹே காய்ஸ், உங்களுக்கு HMTன்ற கம்பெனி எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு சொல்லுங்கள். HMT வந்து நம்மளுடைய ஒரு இந்தியன் கம்பெனி. 1952ல் அப்படி ஆரம்பித்த கம்பெனி. அவங்க வந்து ஒரு இந்துஸ்தான் மோட்டார் டூல்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி தான் அந்த கம்பெனி. அவங்க பிகினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கார் அண்ட் வந்து மற்ற டூல்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்களே. லேட்டராக வந்து ஒரு 60s 70s பார்த்தீங்கன்னா அப்போ ஜவஹர்லால் நேரு இருக்கார்ல, அவருக்கு வந்து ஒரு இது வருது, நம்ம வாட்ச் எல்லாமே வந்து வெளிநாட்டிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறோம், ஏன் நம்ம ஊருக்கு நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு பிராண்டே இல்லை அப்படின்னு அவருக்கு ஒரு இது வருது. ஒரு கோவம் வந்து அவர் என்ன சொல்றாரு, நம்ம கிட்ட தான் கவர்மெண்ட் கிட்ட ஒரு HMT டூல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, HMTன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அதில் வந்து வாட்சை மேனுஃபேக்சர் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஸோ 1970ஸ்லேருந்து மிட் 80ஸ்க்குள்ளே ஆரம்பித்த கம்பெனி தான் HMT. HMT ஒரு இந்தியன் பிராண்ட் கம்பெனி. அவங்க ஆரம்பித்து வந்து நல்லா பூம் ஆகுதா. லேட் 90ஸ்ல வந்து மற்ற கம்பெனிஸ்லாம் வருது, டாட்டாவோட வந்து சொனாட்டா வருது, சிட்டிசன் வருது, மற்ற கம்பெனிஸ்லாம் வர ஆரம்பிச்சோன்னா நல்லா பூம் ஆகுது. ஸோ HMT வந்து இந்த கம்பெனிஸ் வர ஆரம்பிச்சதுனால HMTயோட என்ன சொல்கிறது வாங்குற அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து மக்கள் மத்தியில் குறையுது. அப்போ அவங்க திருப்பி ஒரு இன்னோவேட்டிவான ஐடியாஸ் கொண்டு வராங்க. இந்தியன் நேம்ஸ் இருக்குல்ல, அதை வந்து உள்ள கார்விங் பண்ண மாதிரி, அவங்க உங்களோட நேம் போட்ட மாதிரி இந்தியன் நேம்ஸ் இருக்கு இல்லையா, கார்த்திக், சூர்யா, அந்த மாதிரி பேருங்களெல்லாம் உள்ளே போட்டு வாட்ச் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதை நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் ஒரு ஐடியாவில் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஒரு 2000 ஏர்லி 2000 ரொம்ப பூம் ஆகுது. நான் அப்படி அந்த வாட்சஸ் இருக்குன்னு அப்படி ஒரு பேர் இருக்குன்னு அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே நமக்கு பிடிச்ச ஒரு பேர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறேன். தேடிலாம் பார்த்து அப்படின்னு பண்ணால் ரிசர்ச் பண்ணால் கிடைக்கல. ஏன்னா மேனுஃபேக்சர் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் பூனேயில் வந்து ஒரு வாட்ச் கலெக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நம்ம தேடி பிடிச்சி நான் வந்து ஒரு இதுவை கண்டுபிடிச்சிட்டேன். எஸ், இதுதான் அந்த வாட்ச் அண்ட் இதுதான் அதில் நம்ம கார்விங் பண்ணியிருக்க நேம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நேம் ஒன்று இருக்குது.
ம்.
ஸோ வந்து இந்த மாதிரி வாட்ச் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா உடையவர்களுக்கு கிஃப்டாக கொடுக்கணும். என்ன போட்டிருக்கு அதில்?
ஓ! அத நான் பார்க்கலையே. அனிதா.
அது பார்க்கலையா நீ?
தனியா க்ளோஸ் அப் எடுத்தா.
எஸ், இன்னொன்று இந்த வாட்சோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வாட்சும் கிடையாது, ஒரு குவாட்ஸ் வாட்சும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்ன்றது நம்ம கையில் அப்படி மூவ் பண்ணிகிட்டே இருந்தால் அது அப்படியே ஒர்க் ஆகும், அந்த மெக்கானிசம். குவாட்ஸுங்கிறது உள்ள பேட்டரி போட்டால் அப்படியே ஒர்க் ஆகிட்டே இருக்கும். இது வந்து மெக்கானிக்கல் வாட்ச். மெக்கானிக்கல் வாட்ச்னா என்ன ஆகும் என்ன அப்படின்னா, டெய்லியும் நீ அந்த வாட்ச் கீ கொடுக்கணும். அந்த வாட்ச் நீங்கள் திருகுனீங்கன்னா ஒரு கீ மாதிரி உனக்கு ஃபீல் ஆகும் பாரு, திருக்கி பாரு, சுற்றி பாரு, ஒரு இடத்துல டைட் ஆகிடும். அப்போ என்ன, அது நீ 12 ஹவர்ஸ்க்கான கீ கொடுத்துட்டுன்னு அர்த்தம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சு, வாட்ச் மூவ் ஆகுதா, டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஃபிக்ஸ் பண்ணிட்டு கீ கொடுத்துட்டோம்னா அது வந்து 12 ஹவர்ஸ். ஸோ டெய்லி அந்த வாட்ச் யூஸ் பண்ணுறவங்க டெய்லி அந்த கீ கொடுத்துக்கணும் அதுக்கு. இந்த மாதிரி ஒரு மெக்கானிசம், அது பழைய ஸ்டைல் மெக்கானிசம். அதில் அனிதான்ற நேமை நம்ம கார்விங் பண்ணி வாங்கியிருக்கோம்.
Thank you, thank you.
Amazing. எப்படி இருக்கு
நல்லா இருக்கு.
இந்த வாட்சை? நம்ம வந்து பூனேலேருந்து வர வச்சிருக்கோம் வாட்ச் கலெக்டர் கிட்ட சொல்லி. அப்போ அதே நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி நேரத்தில் அடுத்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துடணும். இந்தாங்க.
ஏய், இது இந்த சாரியா? உனக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்னா,
ஏய், இந்த புடவை நான் சொல்லி வச்சிருந்தேன் வரமகாலட்சுமியில எனக்கு. இதை கொடுத்துறாதீங்க, நான் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன். நான் ஷூட் போகும்போது பார்த்து வச்சுட்டு நான் இன்னும் ஜிபே பண்ணல உங்களுக்கு. எப்படி வந்தது?
வந்தது.
ஏதாவது ஆஃபரில் கொடுக்குறீங்களா? எனக்கு அந்த மாதிரி கொடுங்க ப்ரோ. ரொம்ப ரிச்சா இருக்குல்ல?
எடுத்துடலாமா?
ஆ, எடுத்துடலாமா?
சொல்லுங்க, எடுத்துடலாம். எடுத்துடலாமா?
எடுத்து அம்மா கொடுத்துட்றேன். அம்மா கொடுத்தா நம்மளது மாதிரி தானே.
நம்மளது மாதிரிதான். அது அப்படி அதுக்காக தானே எடுத்துக்கிறோம்.
நமக்கு 15, அம்மாவுக்கு 15 நினச்சி.
பிரபானாக்கு ஒரு காலை போடுங்க.
Thank you so much.
Anitha வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொருள் மேலே ஆசைப்பட்டு நான் இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு அந்த ஒரு சாரி நான் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு. அது வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தா எனக்கு அப்போவே ஒரு மாதிரி ரொம்ப இதுவாகிடுச்சு, நம்ம அப்பயே போய் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன கொஞ்சம் விலை கூடியாக இருந்ததுனால அது வந்து நான் டக்குன்னு அதை முடிவு எடுக்க முடியல.
ஆமாம், இந்த சாரீ வந்து 24.
இன்னொன்று, நான் சப்போஸ் அவசரப்பட்டு அப்படி வாங்கிட்டா கூட உன்னையார் வாங்க சொன்னது, நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன் அதுக்காக அப்படின்ட்டானாலும் இதுவாக போயிடும். ஆனால் அனிதா வந்து ஒரு 3 தடவை சொல்லிட்டாளா, சரி ஓகே நம்ம ஃபிக்ஸ்.
எனக்கு இந்த மாதிரி என் லைஃப்லேயே இவ்வளோ காசு நான் சாரீ வாங்கினதில்ல. ஆனால் இதை பார்க்கும்போது இந்த கலர் நான் ரொம்ப நாளாக தமன்னா ஒரு ஆடுக்கு போயிருந்தாங்க, இதே மாதிரி கட்டியிருந்தாங்க. அப்போல்லாம் இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு இதை வாங்கணும்னு நினச்சிட்டேன்னா கரெக்டாக ஆடுக்கு போகும்போது இருந்திருந்தது. இதான் என்னோட லைஃப்லேயே நான் வாங்கின ஹையஸ்ட் ப்ரைஸ் சாரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வாங்கலாமா வேணாமா நான் பயங்கரமாக யோசிச்சு ஒரு 15 நாளாக மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு, சரி பரவாயில்ல லைஃப்பில் இது கூட நம்ம நினச்சி கிடைக்கலன்ற மாதிரி ஃபீல் இருக்கக்கூடாதேன்றதுக்காக இந்த லைஃப்லேயே ஒரே ஒரு காஸ்ட்லி சாரி நான் வாங்கணும்னு நினச்சேன். சரி அப்படியே ஹோல்ட் பண்ணியே வச்சுருந்தேன். சரி இவ்வளோ தூரம் காசு கொடுக்கணுமா என்னன்ட்டு நீ வாங்கிட்ட. Thanks.
S, எங்கே வாங்கியிருக்கோன்னு சொல்லு, எந்த இடம் அது சொல்லு.
இது வந்து வரமகாலட்சுமின்னு கடை, ஆடெல்லாம் கிடையாதுங்க. இந்த கடையை ஏன் ஸ்பெஷல்னா,
நான் வந்து இந்த பார்சலை மறைச்சி வைக்கலான்னு பார்த்தா இந்த கவரை பார்த்த உடனே எனக்கு ஒரு பயம் வந்துச்சு, என்னங்க ஜிகு ஜிகுன்னு ஒரு கவர் போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. அதனால் டவலில் ரேப் பண்ணி வச்சுருந்தேன் நான்.
இது ஏன் வந்து ஸ்பெஷல்னா, கல்யாணத்துக்கு இங்கே தான் எடுத்தோம். அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கடை இருக்குன்னே எனக்கு தெரியாது. கல்யாணத்துக்கு போகும்போது இப்படி ஒரு கடை இருக்குன்னே எனக்கு தெரியும். ஸோ அந்த கடை எனக்கு பிடிச்ச கடையிலே எனக்கு நினச்சிட்டே இருந்த ஒரு புடவையும் கிடச்சிருச்சுன்னு நினைக்கும் போது வாங்கணும்னு நினச்சேன், வாங்கிட்டேன்.
எஸ் வந்து அந்த தமன்னா ஈவெண்ட்டுக்கு அப்புறம் தான் உனக்கு இந்த சாரி மேலே
இந்த கலரும் இந்த சாரி அப்படியே தமன்னா கட்டியிருந்தாங்க.
அந்த தமன்னா ஈவெண்ட்லேயே நீ சொல்லிட்டு இருந்த எனக்கு அந்த மாதிரி புடவை வாங்கணும்னு.
ஆமாம், தமன்னா பார்த்ததுலேருந்து உண்மையாக சொல்ல நான் இன்னசே அந்த கலரில் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் இவ வந்து
எனக்கு அந்த அளவுக்கு அவங்க கட்டி இந்த சாரீ எனக்கு பிடிச்சிருச்சு. இந்த கலரில் ஏதாவது கிடைக்காதா கிடைக்காத யோசிச்சுட்டே இருந்தேன். அதே மாதிரி இது கிடச்சிருச்சு. மற்ற சாரியில் எப்படின்னா வெறும் கோல்டு மற்ற சாரி இதே மாதிரி கலர்ஸ் நான் பார்த்தேன்.
சும்மா மேலே வச்சு கட்டுறியா? ஒரு நிமிஷம்.
விலை கம்மியாகவும் இருந்துச்சு. 7000 அந்த மாதிரி ரேஞ்சிலும் இருந்துச்சு. அது நிறைய பேர் கம்மி கிடையாது, பட் அந்த ப்ரைஸில் இருந்துச்சு. ஆனால் வெறும் கோல்டன் லைலாக் மாதிரி இருந்துச்சு. பட் இது வந்து இந்த கோல்டுக்குள்ளேயே அந்த ஒரு டபுள் ஷேல உள்ள லைலாக் வந்துட்டே இருந்துச்சு. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சூப்பராக இருக்கும் உனக்கு இந்த கலர். ஆக்சுவலாக கேமரா வந்து ஜஸ்டிஃபை பண்ணல, ரொம்ப வந்து டல்லாக தான் காட்டுது.
ஆமாம், நேரில் இது வேற மாதிரி இருக்கு, கேமரால வேற மாதிரி இருக்கு.
இல்லை நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது கேமரா எப்படி தெரியுதுன்னா ரொம்ப எல்லோயிஷாக ஒரு மாதிரி கோல்டு மாதிரி தெரியுது. நிஜத்தில் அந்த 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 வயலட் கலர், அந்த வயலட் கலரோடைய இது வந்து நல்லா அதிகமாக இருக்குது, ஷேடு நல்லா இருக்குது.
பர்பிள் உள்ள ஃபுல்லாக பர்பிள் தான்.
<laughs>